எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா. நான் உங்கள் தினேஷ்ங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன மெயினாக பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆப்குள்ளே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் ஆட் பண்ணுறதாகட்டும், ப்ராப்பர்ட்டிஸ் சர்ச் பண்ணுறதாகட்டும், உங்களுக்கு என்னென்னவெல்லாம் நம்ம ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உங்கள் டேஷ்போர்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களோட நான் வந்து சிஸ்டமில் இருக்கேன், மொபைலில் உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டேஷ்போர்டு, சரிங்களா? இங்கே டேஷ்போர்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ப்ரைஸிங்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக இந்த ஆப் போட்டிருக்கோம்னா, இப்போ Real Estate agents எல்லாத்துக்குள்ள ஒரு நெட்வொர்க். மாதம் வந்து Real Estate ஏஜென்ட்ஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதுதான் உங்கள் வாலெட்டு. மாதம் நூறுரூவா உங்களுக்கு செலவாகும். அப்புறம் உங்கள் வாலெட்டில் வந்து கே கேரி ஃபார்வர்டு இல்லை, ஏன்னா இப்போதைக்கு நம்ம கேரி ஃபார்வர்டு தான் கொடுத்துருக்கோம். ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அஞ்சு ரூபா செலவாகும். அப்புறம் அதே மாதிரி நீங்கள் ப்ரா கா ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துக்குவீங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் ச ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஜஸ்ட் அவங்களோட நம்பர் பார்த்தீங்கன்னா டூ ருபீஸ். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துட்டீங்க. இவரோட இப்போ site east facing, Kovai garden, Chettipalayam Kovai garden, east facing, ஏழு சென்ட்டு, என்ன ரேட்டு, Real Estate ஏஜென்ட் போட்டிருக்காரு. இவரோட ஃபோன் நம்பர் பார்த்தா தான் உங்களுக்கு ரெண்டு ரூபா கட் ஆகும், இல்லைன்னா உங்களுக்கு கட் ஆகாது, சரிங்களா? இப்போ உங்களுக்கு எந்த வில்லேஜில் வேணும், இப்போ உங்கள் கஸ்டமர் வந்து வடக்கு பார்த்து தான் கேட்குறாங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் அவரோட நம்பர் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ மே தெற்கு பார்த்து தான் கேட்குறாங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு நம்பர் மட்டும் பார்த்தா போதும், சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரொ ரொம்ப நாமினலாக Real Estate ஏஜென்ட்ஸ்க்காக மட்டும்தான் நம்ம இந்த ஆப்பை க்ரியேட் பண்ணியிருக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிஸ்னஸ் நடக்கணும். இப்போ இப்போ நான் உங்களுக்கு த என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு, ப்ரைஸிங்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட் ப்ராப்பர்ட்டி. இப்போ மை ப்ராப்பர்ட்டினா உங்கள் ப்ராப்பர்ட்டி, நீங்கள் போட்ட ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்ன இருக்கோ அது பா பார்த்துக்கலாம் நீங்கள். அதே மாதிரி இங்கே சர்ச் ப்ராப்பர்ட்டி, இங்கே ப்ராப்பர்ட்டி சர்ச் பண்ணிங்கன்னா இங்கேருந்து சர்ச் பண்ணிக்கலாம். விஷ் லிஸ்ட்டு, சரிங்களா? அது போக இங்கேருந்து நீங்கள் டைரெக்டாக சர்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆட் டாக்குமெண்ட்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸை நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது உங்களோட லே அவுட் பிளானு, ஸ்கெட்சு, அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து ஃப்யூச்சர் யூஸ்க்கு, சரிங்களா? அதே மாதிரி லே அவுட் ஆட் பண்ணும்போது இந்த எந்த வில்லேஜில் இருக்க அந்த லே அவுட்டுங்கிறது நீங்கள் ஈஸியாக தே தேடி எடுத்துக்கலாம். லாங் டேர்மில் உங்களுக்கு வந்து உங்கள் மொபைல் ஸ்டோரேஜ் அது இது உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது, சரிங்களா? இப்போ வந்து ப்ராப்பர்ட்டி எப்படி ஆட் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ Tamil Nadu, இப்போ நம்மளதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி தான் ப்ராப்பர்ட்டி ஆட் பண்ண முடியும், சரிங்களா? அதே மாதிரி ஒரே மாதிரி தான் ப்ராப்பர்ட்டி சர்ச் பண்ண முடியும். இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு Tamil Nadu கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் Tamil Nadu, Tamil Nadu கோயம்புத்தூர். இப்போ கோயம்புத்தூர் நார்த்து எந்த தாலுக்காவில் வில்லேஜ் இருக்குது, எந்த எந்த தாலுக்காவில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இப்போ காலாப்பட்டி ஈஸ்ட்டுனா ஈஸ்ட்டு அடிச்சுட்டு இப்போ என்ன மாதிரியான ப்ராப்பர்ட்டி, இப்போ இண்டஸ்ட்ரியல் சைட்டா, கமர்ஷியல் சைட்டா, ரெசிடென்சியல் சைட்டா என்னங்கிறத செலெக்ஷன் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
இப்போ ரெசிடென்சியல் சைட்டுனா ரெசிடென்சியல் சைட்டு. இது ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் உங்களுக்கு ஃபார்ம் பெருசாகும். ஆடுன்னு கொடுக்க வேண்டாம், ஃபார்ம் பெருசாயிரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா லே அவுட் பேர் சில லே அவுட்டில் இருக்கும், சிலது இருக்காது. இல்லைன்னா நீங்கள் இங்கே டைப் பண்ணிக்கலாம். இப்போ கணேஷ் நகர், கணேஷ் நகர்னால் இங்கே டைப் பண்ணிக்கோங்க. அது இல்லை அப்படின்னா இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி அந்த சைட்டு வந்து எப்படி பார்த்த சைட்டு, என்ன திசை, நார்த்துனா நார்த்து, சவுத்துனா சவுத்து. இப்போ கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டுன்னு சொல்லுவோம், சென்னையில் கிரவுண்டுன்னு சொல்லுவீங்க, சில ஏரியாவில் சேலம், ஈரோடு, மதுரை அந்த சைடில் ஸ்கொயர் ஃபுட் ரேட் சொல்லுவீங்க. இப்போ ஹைதராபாத் அந்த சைடு வந்து ஸ்கொயர் யார்டும்பாங்க, குண்டாம்பாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தர் மாதிரி சொல்கிறதுனால எல்லா ஆப்ஷனும் கொடுத்துருக்குறோம். கிரவுண்டுன்னு போட்டுக்கோங்க சென்னைனா, சரிங்களா. கோயம்புத்தூர்னால் நம்ம வந்து சென்ட்டில் சொல்லுவோம். சென்ட் என்ன ரேட்டு, இப்போ ஒரு சென்ட்டு, இப்போ இங்கே எவ்வளோ சென்ட் ஆகிடும்னா அஞ்சு சென்ட்னா அஞ்சு சென்ட்டுன்னு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. Number of cents, how many சென்ட்ஸ்னால் அஞ்சு சென்ட்டு, இல்லைன்னா அஞ்சரை சென்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் ரேட் வந்து rate per cent, rate per சென்ட்டுன்னு கேட்டிருக்கா. இப்போ பதினொன்று பத்து லட்ச ரூபானா பத்து லட்ச ரூபா, சரிங்களா. பத்து லட்ச ரூபான்னு நினச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது பட்ஜெட் கால்குலேட்டர் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபான்னு காட்டுங்க, ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா. அப்புறம் இங்கே வந்து ஓனர் எனக்கு நேரடியாக தெரியும், இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருக்குது, இந்த ஓனர்கிட்ட நேரடியாக ப்ராப்பர்ட்டி கா காட்டுறதுக்கு எங்கிட்ட சொல்லியிருக்கா அப்படி. அதே மாதிரி இந்த ஓனர்கிட்ட நேரடியாக ரேட் பேசுறதுக்கு உட்கார வைக்கிறேன். அப்புறம் இந்த கமிஷன் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து செல்லர் சைடு கமிஷன் நான் வாங்கிக்கிறேன், பையர் சைடு நான் கிளைம் பண்ணல, நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ டைரெக்டாக உங்களுக்கு பை செல்லிருந்து ஒரு பையர் நேரடியாக வந்தாருன்னா நீங்கள் ரெண்டு சைடும் நீங்களே கமிஷன் வாங்கிக்குவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு உன்னி ஒரு ஏஜென்ட், நம்ம ஆர்ஏ பிஸ் கனெக்டில் இருக்கிற ஏஜென்ட் கூப்பிட்டா அவர் பையர் சைடு வாங்கிக்குவார், நீங்கள் செல்லர் சைடு வாங்கிக்குவீங்க. அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியை பை செல் ப்ராப்பர்ட்டிஸில் ஆட் போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க, சரியா. இப்போ நீங்கள் போடுற ஆடு வந்து பைசல் ப்ராப்பர்ட்டிஸில் ஒரு பையருக்கு போகும். அதே மாதிரி பைசல் ப்ராப்பர்ட்டிஸில் ஒரு செல்லர் ஒரு ஆட் போட்டால் இங்கே வந்து ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டுக்கு அது வந்து டிஸ்பிளே ஆகும், சரிங்களா. இப்போ இந்த மாதிரி போட்டு ஆடுன்னு கொடுத்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ஆட் ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் மூணு ப்ராப்பர்ட்டி ஃப்ரீயாக ஆட் பண்ணிக்கலாம். மூணு ப்ராப்பர்ட்டி ஆட் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் நாலாவது ப்ராப்பர்ட்டி ஆட் பண்ணும்போது உங்களை நூறுரூபா கேட்கும் பே நவுன்னு. அந்த நூறுரூவா காட்டுறதை வந்து நான் உங்களுக்கு உனியர் வீடியோவில் காட்டுறேன், சரிங்களா. ரொம்ப நன்றி.